சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே திமுக அரசை கண்டித்து அதிமுக மகளிர் அணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஆனந்தி. அதிமுக கழக மகளிர் அணி மற்றும் இளம் பெண்கள் பாசறை சார்பாக திமுக அரசை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்துல அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான முக்கிய நோக்கம், தமிழ்நாட்டுல தொடர்ந்து பெண்கள் மற்றும் சிறுமியர்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வருகிறார்கள். மேற்கொண்டு அவர்களுக்கான பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில பாலியல் வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டிப்பதாக கூறி அதிமுகவை சார்ந்த கழக மகளிர் அணி மற்றும் இளம்பெண் பாசறையை சார்பில் கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட பெண்கள் தற்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல அதிமுகவை சேர்ந்த முன்னாள் மகளிர் அமைச்சர்கள் ஏராளமான கலந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில அதிமுக செய்தி தொடர்பாளர் விந்தியா மற்றும் முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வளர்மதி உள்ளிட்ட ஏராளமான முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி வர்றாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கக்கூடிய அனைத்து பெண்களும் கருப்பு உடை அணிந்து திமுக அரசுக்கு எதிரான ஒரு ஒரு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக இந்த வள்ளுவர் கோட்டம் பகுதி மிகுந்த கூட்டமாக காணப்படுகிறது. காவல்துறையினர் எந்த ஒரு அசம்பாவிதங்களும் ஏற்படாத வகையில பாதுகாப்பு பணியில தொடர்ந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மேற்கொண்டு பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக கண்டிப்பாக ஒரு வெற்றியை பெற்று தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் என்ற ஒரு அடிப்படையில அவங்க பல்வேறு விஷயங்களை கூறி இந்த போராட்டத்துல ஈடுபட்டு வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.